ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம siragadikka aasai சீரியலில் பார்த்தீங்கன்னா சீதாவை பற்றின உண்மைகள் சீக்கிரமாக வெளியில் வரப்போகுது. சீதா அருணை தான் காதலிக்கிறாங்க அப்படின்ற விஷயம் சீக்கிரமாகவே தெரியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், தெரியாமலே பார்த்தீங்கன்னா நம்ம முத்துவுக்கும் அவருக்கும் இடையில ஒரு உறவு வந்து வந்திருக்குது. இதற்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் எதிரியாக வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ அவங்களுக்குள்ள அண்ணன் தம்பி அப்படின்ற ஒரு உறவு வந்து அழகாக வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இது எப்போ முத்துவுக்கு தெரிய போகுது, அவர் அதை ஏற்றுக்க போகிறாரா அப்படின்றத நோக்கி தான் எபிசோடு இப்போ நகர்ந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ ரோஹிணியுடைய பிரச்சனைகள் அந்த அளவுக்கு தீவிரமாக காமிக்கலை அப்படின்னாலும் எபிசோட் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியாகணும். ஏன்னா ரொம்ப இழுவை அந்த பொங்கல் அது இதுன்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே போகிறோம் இங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப இழுத்துக்கிட்டு இல்லாமல் கதைக்குள்ளே நல்லபடியாக நீட்டாக ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் ஏற்ற ஸ்டோரியை அழகாக காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வித்யாவுக்கு அழகான ஒரு லவ் ஸ்டோரி காமிச்சாங்க. இன்னொரு பக்கம் இப்போ சத்யா அவங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறதுக்காக ஒரு பாதையை காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி சீதாவுக்கு அவங்களுடைய கல்யாண வாழ்க்கை யார் கூட அண்ட் அவங்களுக்கு ஜோடி யார், அவங்களுடைய ஃபேமிலி எப்படிப்பட்டது, அவர் எப்படிப்பட்டவர், அவங்களால நம்ம முத்துவுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்றத ரொம்ப அழகாக கதைக்குள்ளேயே இருக்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லியாகணும். இப்படியே போனாங்க அப்படின்னா பார்க்குற நம்மளும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணி இந்த சீரியலை பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. பட் இதை விட்டுட்டு கதைக்குள் கதைக்குள்ளே இல்லாமல் வேற எங்கேயாவது போனாங்க அப்படின்னா நமக்கும் பார்க்குறதுக்கு ரொம்பவே எரிச்சல் ஊட்டுற மாதிரி தான் இருக்கும். ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. இன்றைக்கி எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோட் ஸ்டார்டிங்கில் மீனா பதட்டமாக இருக்கிறாங்க. ஏன்னா இன்னும் முத்து வந்து அவங்கக்கிட்ட சொல்லலை சத்யா வந்து கிடைச்சிட்டான் அப்படின்ற விஷயத்த. ஸோ அவங்க வந்து சொல்கிறாங்க, கால் பண்ணுறாங்க இல்லையா, கால் பண்ணி எல்லா விஷயங்களையும் சொல்கிறாங்க. மீனா இங்கே பாரு, சத்யா வந்து கிடைச்சிட்டான் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே மீனாவுக்கு பயங்கரமான சந்தோஷம். எங்க அவன் எங்கெங்க இருந்தான், யார் அவனை என்ன பண்ணியிருந்தாங்க, அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு பதட்டமாக கேட்குறாங்க. இல்லை மீனா, அவனுக்கு ஒன்றும் ஆகலை, இதெல்லாமே அந்த சிட்டியோட வேலை தான், அவன் தான் பிடிச்சி கட்டி போட்டு வச்சிருந்தான் அப்படின்ற விஷயத்த சொன்ன உடனே புரிஞ்சுக்கிறாங்க. இது இந்த இதெல்லாம் அவனோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆல்ரெடி தெரியுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் சொல்கிறாங்க. சரி ஓகே, இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னா நம்ம மீனா கிட்ட முத்து சொல்லிடுறாரு, அவன் நல்லபடியாக கிடச்சினா அவனுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. அந்த டைமில் போலீஸும் அங்கே வந்தாங்க, யாரோ போலீஸ்க்கு வந்து தகவல் சொன்னாங்களாம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது சரி அது சீதாவுடைய ஃப்ரெண்டு தான் அப்படின்ற மாதிரி முத்துவும் சொல்கிறாரு. ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து நம்ம நேரில் போய் நன்றி சொல்லிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. அதுக்குள்ளே அருண் வந்து அங்கே கால் பண்ணி சொல்லிடுறாரு சீதா கிட்ட, உன்னுடைய தம்பி கிடச்சிட்டான், அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற விஷயத்த சொன்ன உடனே சீதா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. அப்போ மீனா வந்து சொல்கிறாங்க, அம்மா அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, அவன் நல்லபடியாக கிடச்சிட்டானா, இப்போ அவர் கூட தான் இருக்கிறான் அப்படின்ற விஷயத்த சொன்னோடனே அவங்க அம்மாவுக்கும் ரொம்ப சந்தோஷம். இப்போ சீதா கிட்ட சொன்ன உடனே சீதா வந்து ஆ அதான் எனக்கு ஆல்ரெடி தெரியுமே அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. எப்போ தெரியும் அப்படின்னு கேட்கும்போது, இந்த இப்போ நீ சொன்னல இப்போ தான் தெரியும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஏதோ சொல்லி சமாளிக்கிறாங்க. பட் மீனாவுக்கு இது ஒரு வேளை அவருடைய வேலையாக தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு டவுட் இருக்குது. ஸோ அவங்க பெருசான எதுவும் கேட்டுக்கலை. சரி ஓகே, இப்போ இதற்கப்புறம் மீனா வந்து என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, இப்போ அவனை எப்படியாவது எக்ஸாம் எழுத அனுப்பணும்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட கால் பண்ணி சொல்கிறாங்க, எங்கள் சீக்கிரமாக எக்ஸாம் எழுத கூட்டிகிட்டு போங்க அப்படின்ற மாதிரி விஷயங்களையும் சொல்லிடுறாங்க. அதுக்கு தானே மீனா நான் இருக்கிறேன், கரெக்டான டைமுக்கு நான் அவனை எக்ஸாம் எழுதுறதுக்கு வச்சிருவேன், நீ ஒன்றும் பயப்பட வேண்டாம், அதெல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாக்கு கொடுத்துட்டு அதே மாதிரி சத்யாவையும் கூட்டிகிட்டு போய் எக்ஸாம் எழுத வச்சிடறாரு. ஸோ இங்கே வீட்டில் காமிக்கிறாங்க. அதற்கப்புறம் நம்ம விஜயா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஹாலில் உட்காந்துருக்காங்க. ரோஹிணி வேலை முடிச்சு அப்போ தான் வீட்டுக்குள்ளே வர்றாங்க. வந்த உடனே விஜயா கிட்ட நேராக வர்றாங்க. வந்து ஒரு பெரிய கவர் எடுத்து, இந்தாங்க ஆன்ட்டி இந்த கவர் உங்களுக்கு தான் அப்படின்ற மாதிரி கொடுக்குறாங்க. அவங்க காதுலே வாங்கலை, எனக்கு என்னன்னு உட்காந்துருக்காங்க. ஏய் அந்த பொண்ணு உன்கிட்ட தான் பேசுது, உன்கிட்ட தான் அந்த பணத்தை கு இது கவரை கொடுக்குது, நீ முதல்ல அதை வாங்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதற்கு அதற்கு விஜயா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு எதுக்கு அவளுடைய கவர், அவளுடைய பணம்லாம் எனக்கு தேவை கிடையாது, நான் அதெல்லாம் வாங்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி இவங்க வீராப்பா சொல்கிறாங்க. இல்லை அதெல்லாம் இல்லை, நீ வந்து வாங்கி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்கிறாரு. சரி ஓகே, அதற்கப்புறம் எதற்காக இந்த பணம், என்ன பணம் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லை ஆண்டி இதில் இருபதாயிரம் ரூபாய் இருக்குது, நீங்கள் தானே சொன்னீங்க உங்ககிட்ட தான் இதுக்கப்புறம் பணத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு, இது என்னுடைய சம்பள பணம் தான், இதை நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க. முதல்ல விஜயா வாங்க மறுத்தாலும் அதற்கப்புறம் வாங்கிறாங்க. பட் அதற்கப்புறமும் நம்ம ரோஹிணி கிட்ட சிடு சிடுனே இருக்கிறாங்க. இதை கவனிச்ச அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்கே பாரு, எப்போ நீ அந்த பொண்ணுக்கிட்ட கை நீட்டி பணத்தை வாங்கிட்டியோ அப்பயே உனக்கும் அவளுக்கும் இடையில இருக்கிற எல்லா பிரச்சனையும் என்னாச்சு, முடிஞ்சு போயிருச்சு, இதுக்கப்புறம் நீ அதை பற்றியே திரும்ப திரும்ப கிளறி அதை பற்றியே பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி விஷயங்களை சொன்ன உடனே ரோஹிணி வந்துட்டு கம்முனே இருக்கிறாங்க. பட் விஜயா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்படியெல்லாம் என்னால் இருக்க முடியாது, என்னால் அப்படி இருக்கவே முடியாது, நான் கண்டிப்பாக பேச தான் செய்வேன். ஏன் அப்படின்னா அவள் வந்து என்னை என்னையும் என் பையனையும் ஏமாத்திருக்கா, அதுக்கான பனிஷ்மெண்ட்டாக தான் நான் இந்த பணத்தை வந்து பார்க்குறேன், இது வந்து அவளுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனை. இப்போ கோர்ட்டுக்கு போனால் ஜட்ஜ் என்ன பண்ணுறாரு, நமக்கு வந்து அபராதம் போடுறாரு இல்லையா, அதே மாதிரி தான் இவளுக்கு இந்த பணமும். இவள் வேலை பார்த்து வேலை பார்த்து இந்த ஃபைனை கட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆனால் நான் இவளை என்றைக்குமே என்ன பண்ண மாட்டேன், மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போது எல்லாருமே இதெல்லாம் அநியாயம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறதுக்கு கிளம்புறாங்க. அப்போ ஸ்ருதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஐயோ யாருமே ரோஹிணியை நம்பி பேசாதீங்க, ரோஹிணி அதுக்கப்புறம் கடைசியில் நம்மளே நோஸ் கட் பண்ணி விட்ருவாங்க. இல்லையே இது எங்கள் ஆன்ட்டி கரெக்டாக தான் சொன்னாங்க, நீங்கள் தான் எல்லோரும் தப்பாக பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு நம்ம பக்கமே கடைசி திருப்பிடுவாங்க. அதனால் அவங்கக்கிட்ட யாருமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேச வேண்டாம் அப்படின்ற விஷயங்களை சொல்லிடுறாங்க. அட அது உண்மைதான் பலகுரல், கண்டிப்பாக அந்த பார்லரமாக அப்படியே அண்டர் பெல்ட்டி அடிச்சிரும் படி, அதெல்லாம் நம்பவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க. ஸோ உங்களை யாரையாவது நான் கூப்பிட்டேன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு எதுக்காக நீங்களாக சப்போர்ட் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்களே தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ வேறு வழி இல்லாமல் இவங்களும் என்ன பண்ணுறாங்க, அமைதியாகவே இருக்கிறாங்க. பட் விஜயா வந்து கொஞ்சம் கூட மனம் இறங்கவே இல்லை. அப்போ அண்ணாமலை ரொம்ப சத்தம் போட்டு கூட பார்க்குறாரு, இருந்தாலும் அவங்களுடைய மனம் கொஞ்சம் கூட இறங்கவே இல்லை அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஸோ ரோகிணி ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ மனோஜ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மா அவ அன்பா தானம்மா கொடுக்குறா, அந்த பணத்தை வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி அவரும் சொன்னதுக்கு அப்புறம் தான் என்னாச்சு, நம்ம விஜயா வந்து பணத்தையே வாங்கினாங்க. ஸோ இப்போ இதற்கப்புறம் இதை பற்றி முத்து அண்ட் மீனா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க நைட்டு. அப்போது மீனா கேட்குறாங்க, ஏங்க ரோஹிணி பணம் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இங்கே பாரு அங்கே தான் நிற்கிது பார்லர் அம்மாவோட அந்த அறிவு. அம்மா வந்து அம்மாவை பற்றி பார்லர் அம்மாவுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அவங்க வந்து பணத்தை கொடுத்தாலே மேக்ஸிமம் ஏமாந்துருவாங்க அப்படின்ற விஷயம் பார்லர் அம்மாவுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அதனால தான் பணத்தை வச்சு அவங்கள வந்து மடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பார்லர் அம்மா ட்ரை பண்ணுது, வேற ஒன்றுமே கிடையாது. அது அந்த அளவுக்கு எங்கள் அம்மா சொல்லிட்டாங்களேன்றதுனால ரொம்ப கரெக்டாக கொண்டு வந்து சம்பளத்தை கொடுக்குற ஆள்லாம் கிடையாது. அது வந்து சும்மா சீன் போட்டுக்கிட்டு இருக்குது இப்போதைக்கு. பழையபடி எங்கள் அம்மாவை கைக்குள்ளே போடணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு வழி தானே இருக்குது. அவங்கள வந்து எப்படியாவது இந்த பணத்தை காமிச்சு என்ன பண்ணணும், சமாதானப்படுத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் வெறி கொண்டு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதற்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சீதா இருக்காங்க இல்லையா, சீதா வந்து தன்னுடைய அம்மாவை அருண் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அருண் வீட்டுக்கு எதற்காக அப்படின்னா மன்னிப்பு, அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி நன்றி சொல்கிறதுக்காக கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏன் அப்படின்னா இப்போ இன்றைக்கி சத்யா கிடச்சிருக்காரு அப்படின்னா அதற்கு அரு அருண் வந்து ஒரு முக்கியமான காரணம் இல்லையா. ஸோ அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம முத்து வந்து கண்டிப்பாக இதில் வந்து ஏதோ ஒரு உள்குத்து இருக்குது. பார்லர் நம்ம அந்த விஷயத்தை மட்டும் மறைக்கலை, கண்டிப்பாக வேறு ஏதோ பெருசாக மறைக்குது மீனா. ஏன்னா இது வந்து அவ்வளோ ஒர்த்தான விஷயம்லாம் கிடையாது. இதை மறைச்சிட்டு வாழணும் அப்படிங்கிற அளவுக்கு இது வந்து ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது. இதில் வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் நினைக்கிறாங்க. ஸோ இப்போ இவங்க நினைக்கிற விஷயங்கள் கரெக்டாக தப்பா அப்படின்றது இவங்களுக்கே தெரியல அப்படின்னாலும் ஓகே என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்களும் என்ன பண்ணுறாங்க, முழுசாகவே முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ இதற்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னா, ஸோ அருணுடைய அம்மாவுக்கு அவங்கள வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. வீடு கூட்டிகிட்டு போனோடனே இவங்க வந்து நன்றி சொல்கிறாங்க. உங்களோ என்னுடைய பையன் வந்து இன்றைக்கி நல்லபடியாக எக்ஸாம் எழுதியிருக்கான் அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் உங்களுடைய பையன்தான், நான் வந்து அவரை நேரில் பார்த்து நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அருணுடைய அம்மாவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, சரி ஓகே நம்மக்கிட்ட ஒரு வேளை சம்மந்தம் பேசையும் அப்படியே சேர்ந்து தான் வந்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அருண் வந்து ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாரு. பட் அதுதான் இல்லை அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியுதுங்க. ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயங்கள் இவ்வளோதாங்க. Thank you for வாட்சிங். இந்த சீரியலில் மொத்தம் நாலு பேர் இருக்கிறாங்க. ஸோ அதில் உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம மனோஜன் ரோகிணி, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம முத்து அண்ட் மீனா ரெண்டு பேரும், மூணாவது பார்த்தீங்கன்னா சரவணன் அண்ட் செந்தில். ஸோ இவங்க மூணு பேருமே கப்புள்ஸாகவே இருக்கிறாங்க. ஸோ இந்த பக்கம் ரெண்டு ரெண்டு யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பெஸ்ட்டான கப்புள்ஸ் யார் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.